பூமியின் நன்மை. பூமி தன் பலனை தரும். தேவனாகிய எங்கள் தேவனே எங்களை ஆசீர்வதிப்பார். சங்கீதம் 67:6. நாம் வாழும் பூமி மூன்று பக்கம் நீராலும் ஒரு பக்கம் நிலத்தாலும் சூழப்பட்டுள்ளது. தாம் படைத்தவையெல்லாம் நல்லது என்று கண்ட கடவுள் அவற்றை பண்படுத்தி பாதுகாக்கும் பொறுப்பை மனிதரிடம் கொடுத்தார். ஆதியாகமம் 2:15. ஆனால் மனிதனோ தான் மட்டும் இப்பூமியில் வாழ பிறந்திருப்பதாக எண்ணிக்கொண்டதன் விளைவு இன்று பூமி பெரும் அபாயத்தை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. மனிதர் கால் வைக்கும் இடமெல்லாம் மாசு. மனித சுயநலத்தால் பூமி பாழ்பட்டு விட்டது. பாழ்பட்ட பூமியை மனிதர் சுயநலம் தவிர்த்து பாதுகாத்தல் வேண்டும். கடவுள் நமக்கு அருளும் உலகு சார்ந்த நன்மைகள் அனைத்தும் அவர் நமக்கு அளிக்க இருக்கும் விண்ணுலக ஆசிகளின் முன்னோடி எனலாம். பயிர்கள் நன்கு விளைந்து பயன் தருவது கடவுள் அருள் இருக்கும் ஆசிகளை வெளிப்படுத்துகின்றன. சங்கீதம் 67:2, 6, 7 கடவுள் ஆசீர்வதிக்கின்றார் என்பது நல்ல விளைச்சல். ஆடு மாடு மந்தைகளின் பெருக்கம் தொடங்கிய வேலைகளில் பெற்ற வெற்றியை குறிக்கின்றது. பூமியின் நன்மைகளில் விண்ணுலக ஆசீர்வாதங்களை நாம் காண்போம். கண்டு கடவுளுக்கு நாம் நன்றி கூறுவோம். உழுவோர் நாம், உரமிடுவோர் நாம், உழைப்போர் நாம். ஆனால் விளைச்சல் தருபவர் ஆண்டவர் என்பதை உணர்ந்து நன்றி பெருக்குடன் வாழ்வோம். 1 கொரிந்தியர் 3:5-9 முடிய. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் என மனிதன் மட்டும் உயிராக பார்க்காமல் எல்லாவற்றையும் நம்மோடு அரவணைத்துக் கொள்வதே ஆன்மீக பார்வை. பூமியும் அதன் நிறைவும் உலகமும் அதிலுள்ள குடிகளும் கர்த்தருடையது. மனிதனை சுற்றியுள்ள மரம், செடி, கொடிகளும் கால்நடைகளும் பறவைகளும் என அனைத்தும் நலமாய் வாழ்வதற்குரிய சூழல் இந்த பூமியில் இருக்க வேண்டும். இவை ஒவ்வொன்றின் நல வாழ்வும் மற்ற உயிரினங்களின் வாழ்வில் பின்னி பிணைந்தவை என்பது விஞ்ஞான ரீதியாகவும் நிரூபிக்கப்பட்டுள்ளது. இதற்கு இயற்கை விவசாயம் என்பது அடிப்படை ஆதாரமாக உள்ளது. கடவுள் படைத்த பூமியை பாதுகாப்போம், நன்மைகளால் திருப்தியாகுவோம். ஜெபம். பூமியின் நற்பலனை தரும் ஆண்டவரே, அனைத்து படைப்புகளையும் நாங்கள் கரிசனையுடன் பேணி உமது ஆசி பெற துணை தாரும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.